வெறும் வயிற்றில் சுடு தண்ணீர், அதாவது லேசான மிதமான தண்ணீர் குடிக்கிறது நல்லதா அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். வெறும் வயிற்றில் மிதமான சூடு இருக்கிற தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக குடிக்கலாம். இது ஒரு அருமையான பழக்கம். நம்ம ஊர்லேயும் சரி வெளியூர்களையும் சரி நிறைய பேர் காலையில் எழுந்ததும் சுடு தண்ணீரை குடிக்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இதுக்கு பின்னாடி நிறைய ஆரோக்கியமான நன்மைகளும் இருக்குது. வெறும் வயிற்றில் சுடுதண்ணீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் சுடுதண்ணீர் குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற செரிமான மண்டலத்தை ஆக்டிவேட் பண்ணும். சாப்பிட்ற உணவு ஈஸியாக செரிமானமாகும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நிவாரணம். சுடுதண்ணீர் குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள், அதாவது டாக்ஸின்கள் வியர்வை மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் வெளியேற உதவி செய்யும். உடம்பு சுத்தமாகிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. சுடுதண்ணீர் குடிக்கும்போது உடம்போட மெட்டபாலிசம் அதிகமாகும். இது உடலில் சேரக்கூடிய கொழுப்பை குறைச்சு உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுக்க உதவும். சுடுதண்ணீர் குடிக்கும்போது இரத்த நாளங்கள் விரிவடைஞ்சு இரத்த ஓட்டம் சீராகும். இது தசைகளுக்கும் உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை நல்லா கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வர வயிற்று வலிக்கு சுடுதண்ணீர் குடிக்கிறது ஒரு நல்ல தீர்வு. இது தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி வலியை குறைக்கும். தொண்டை வலி, சளி, இருமல் இருக்கும்போது சுடுதண்ணீர் குடிப்பது ரொம்ப நல்லது. இது சளியை இலக்கி வெளியேற்ற உதவும். தொண்டைக்கும் இதமாக இருக்கும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ரொம்ப கொதிக்கிற தண்ணியை குடிக்கக்கூடாது. வாயையும் தொண்டையும் புண்ணாக்கிடும். மிதமான சூடு, அதாவது தாங்கக்கூடிய சூடாக இருக்கிற தண்ணியை மட்டுமே குடிக்கணும். ஒரு கிளாஸ்ல இருந்து ரெண்டு கிளாஸ் வரைக்கும் குடிக்கலாம். ரொம்ப அதிகமாக குடிக்கிறது சில சமயங்களில் சிறுநீரகங்களுக்கு அதிக வேலை கொடுக்குற மாதிரி ஆகிடும். சுடுதண்ணியில் ஒரு பாதி எலுமிச்சை சாறு அல்லது ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கிறதும் நல்லது. எலுமிச்சை வைட்டமின் சி கொடுக்கும். தேன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆனால் சுகர் இருக்கிறவங்க தேன் இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மொத்தத்தில் வெறும் வயிற்றில் சுடுதண்ணீர் குடிப்பது ஒரு சிம்பிளான ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆரோக்கியமான பழக்கம். இதை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக்கிட்டா நிறைய நன்மைகளை பெறலாம்.